தமிழகத்துல திமுகவின் வெற்றிக்கு காரணமான திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் தமிழகத்துல பாஜகவுடைய நிலை குறித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியால பாஜக எப்படி வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. தமிழகத்துல பாஜக இதே மாதிரி இருந்தாங்கன்னா திமுகவுடைய அரசியல் எதிர்காலமானது கேள்விக்குறியாக தான் இருக்கும் அப்படி மாதிரிலாம் சொல்லி இந்த ஊபிஸ்களை கதற விட்டுருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிற ஒரு தற்குறி, வடிகட்டின தற்குறி முரட்டு முட்டு ஊப்பி ஒண்ணு இருக்கு. அத ஒரு டிபேட்ல நம்ம எஸ்ஜி சூர்யா அண்ணன் வச்சு பொலா பொலான்னு பொழந்துட்டாரு. அதெல்லாம் பார்க்கும் போதே உண்மையிலேயே பரமானந்தமா இருந்தது. அதையும் நாம பார்த்துடலாம். நெக்ஸ்ட், திமுக மற்றும் அதிமுக இந்த தேர்தல்ல ஒன்னா கூட்டணி வச்சு, அதாவது ஒன்னா கூட்டணி வச்சு அண்ணாமலை அவர்களை தோக்கடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. ஒரு மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்களை கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே அப்படிங்கிற பிராமணருடைய மூளைதான் காரணமா இருந்தது. வெளியில என்னடானா பிராமணர்களை கரைச்சி கொட்டுவாங்க. ஆனா திமுக இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்து தமிழகத்திற்கு பொன்னான ஆட்சி தராங்கன்னா அதுக்கு காரணம் பீகாரை சேர்ந்த இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்கின்ற பிராமணர் தான். இந்த ஊபிஸ்களை நீங்க சோசியல் மீடியால பாத்திருக்கீங்களா? இந்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவங்கள, பீகார்காரங்கள, இவங்க எல்லாருமே இவங்க பானிபூரி விற்கிறதுக்கு தான் லாய்க்கு, பீடாவாயா அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பிராமணர்களும் தரக்குறைவாலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பீகாரை சேர்ந்த ஒரு பிராமணரான பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியிலேயே இருந்திருக்காது. சிம்பிளா சொல்லணும்னா PK அவர்கள் இல்லைன்னா திமுக இல்ல, ஆனா திமுக இல்லைனாலும் PK அவர்கள் இருப்பாரு. அப்படிப்பட்ட திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் தமிழகத்துல பாஜக வளர்ச்சி குறித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியால பாஜக வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கறது குறித்து சில முக்கியமான பாயிண்ட்களை ரொம்ப சீரியஸாவே பேசியிருக்காரு. திரு PK அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், 2024 தேர்தல்ல தமிழகத்துல பாஜக டபுள் டிஜிட்ல ஓச்சர் வாங்குவாங்கன்னு, அது இப்போ நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக அதிமுகவை கம்பேர் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. இவங்க இதே மாதிரி இருந்தாங்கன்னா இவங்கள ரீப்ளேஸ் பண்ற மாதிரி பாஜக அந்த ஒரு இடத்துக்கு வரும், அவங்க அந்த அளவு வளர்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அது மட்டும் கிடையாதுங்க, சவுத் இந்தியால பாஜக வரவே வராது, கால் ஊன்றவே முடியாது, இங்க தாமரை மலரவே மலராது அப்படி மாதிரிலாம் இங்க இருக்கிற தற்கொலை ஊபிஸ்கள், சொம்புகள், காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் இவனுங்களா சொல்லிட்டு இருப்பாங்க. அது குறித்தும் திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் ஒரு சில டேட்டாலாம் சொல்லியிருப்பாரு. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களும் பாருங்க.
Prashantji, you said BJP is growing in South, right?
Sorry?
BJP is growing in
I said this 2 years back that in Tamil Nadu, BJP will get double digit vote share. They have got 11%. They have grown in Telangana big time. मतलब अगर आप तेलंगाना और आंध्रा को जोड़ दें तो they have got almost 12-13 MP seats. In add that to add Odisha to it. मतलब अगर आप ये नए एरिया में ग्रोथ नहीं होता, आंध्रा और उड़ीसा अगर नहीं होता, तो they would have been less than 220.
So without the Dravidian parties, will they be able to grow in Tamil Nadu, do you think?
It's a long-term process. I have said this again that, see, in a state as big as Tamil Nadu, getting 11% vote for a party like BJP is a big thing. Like what happened in Telangana, the moment they got 14%, they benefited. Maybe in Tamil Nadu it is a little bit more complicated because AIADMK, but technically or theoretically, what happened to BRS could happen to AIADMK. It's not that easy, it's not same, but it could happen that BJP would like to take the place of AIADMK the way they have done in Telangana. तो अगर आप BJP के अपोज्ड हैं तो you should take it seriously, and I have said this to my friends in DMK also that take it seriously. 11-12% vote in a state as big as Tamil Nadu for BJP, you cannot just look over it.
அதாவது நம்முடைய பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் திமுக காரங்கிட்ட சொல்லியிருக்கிறாராமா, அவருக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக நண்பர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காராமா, இது மாதிரி பாஜக தமிழகத்துல 11% ஓட் ஷேர் வாங்குறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை நீங்க ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க சோலி முடிஞ்சிரும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ சவுத் இந்தியால பாஜக வரவே வராது, இங்க பாஜகவே இல்லை அப்படிங்கிற ஒரு மாய பிம்பத்தை இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் அவங்க சோசியல் மீடியால பயங்கரமா ப்ரொபகாண்டா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் உண்மை என்னன்னா தமிழகத்துல மட்டும் இல்லாம பல இடங்கள்ல பாஜக அதிகப்படியான வெற்றிகளை பெற்றிருக்காங்க. பாஜக தமிழகத்துல முதன்முறையாக டபுள் டிஜிட்ல அவங்க ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க. கூட்டணியோட சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18% வாங்கியிருக்காங்க. தனித்து பாஜக மட்டும் தனித்து நின்ற இடங்கள் எல்லாம் நீங்க கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11% ஓட் ஷேர் அவங்க வாங்கியிருக்காங்க. சோ இது சாதாரணமான விஷயம் கிடையாது. கடந்த தேர்தலில் பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் பாருங்க, இந்த முறை பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் பாருங்க, அது அப்படியே 2-3 மடங்கு உயர்ந்து இருக்கும். நம்முடைய பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா நம்முடைய ஊபிஸ்கள், இந்த தற்குறி ஊபிஸ்கள்னு ஒரு சில பேர் சோசியல் மீடியால திரிவானுங்க இல்லையா, அவனுங்க திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் கிட்ட போயிட்டு கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்திட்டு இருந்தானுங்க. அடே ஊப்பிகளா, திரு PK அவர்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியே இல்லடா, அது குறித்தான ஒரு நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம ஏன்டா அவர் பிடிச்சு கடிச்சிட்டு இருக்கீங்க, அதுவும் அசிங்கசிங்கமா வேற பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணமே திரு PK அவர்கள் தான். அவர் இது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு இந்த தற்கொலை ஊபிஸ்கள் அப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. திமுக இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், பெருந்தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்ன கள நிலவரம்னு. அதனால அவங்க ரொம்ப சீரியஸா இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா பண்ணணும். பண்ணா மட்டும்தான் அவங்களால வரக்கூடிய தேர்தலில் வின் பண்ண முடியும். சோ அவங்க யாருமே இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் மாதிரி பேசுறதெல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப சீரியஸா விவகாரத்தை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுமே தெரியாத மூளையே இல்லாத இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் தான் சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்திட்டு இருக்கானுங்க. திரு PK அவர்கள் கிரவுண்ட் ரிசர்ச் பண்ணி ஒரு சில டேட்டாவெல்லாம் வச்சுட்டு லாஜிக்கா ஒரு விஷயத்த சொல்றாரு. இத மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு, கள நிலவரமானது இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத ஒரு டேட்டாவோட சொல்றாரு. அதை இந்த ஊபிஎஸ்கள் சரியா எடுத்துக்கிட்டு அடுத்த தேர்தலில் எப்படி நம்ம வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ராக்ரசிவா போகாம பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்களை போயிட்டு கடிச்சு வைக்கிறானுங்க. இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் இன்னும் திருந்தவே இல்லை மக்களே. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தாத்தா காலத்து திமுக தெரியுமா, பாட்டி காலத்து திமுக தெரியுமா சொல்லி உருட்டிட்டு தான் இருக்கானுங்க. சோசியல் மீடியால உருட்டுகிற அந்த தற்கொலை ஊபிஎஸ்களுக்கு ஒரு டேட்டாவை சொல்றதுக்கு நான் ஆசைப்படுறேன். இந்த டேட்டாவானது என்னுடைய டேட்டா கிடையாது, தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் அவங்க சொன்ன டேட்டா தான் இது. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் முழு விவரம் இதோ. எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள், அதாவது தமிழகத்துல நடந்த இந்த மக்களவை தேர்தல்ல ஒவ்வொரு கட்சியும் எத்தனை ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, கடந்த தேர்தல் மற்றும் இப்ப நடந்த இந்த தேர்தல், இந்த ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணி இவங்க ஒரு டேட்டாவை சொல்லியிருக்காங்க. நியூஸ் 18 தமிழ்நாட்டுல தான் இந்த விஷயம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் திமுக, இவங்க 2019ல 1.4 கோடி ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதமானது 33.52 இருக்கு. ஓகேங்களா? அவங்களே அதே திமுகவே இந்த 2024 தேர்தல்ல கிட்டத்தட்ட 1.16 கோடி ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஆனா வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 26.93, அதாவது கிட்டத்தட்ட 27% ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 7% வாக்குகள் அவங்க கம்மியா தான் வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தலை கம்பேர் பண்ணும்போது இந்த தேர்தலில் திமுக 7% வாக்குகள் கம்மியா தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அதிமுக பாத்தீங்கன்னா 2019 தேர்தலில் 83 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 19.39, கிட்டத்தட்ட 20% ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இந்த முறை 2024 தேர்தலில் 88 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதமானது 20.46 இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 1.1% ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிகமாவே வாங்கியிருக்காங்க. அப்படியே பாஜகவை பாத்தீங்கன்னா 2019 தேர்தலில் 15.5 லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஓட் ஷேர் ஆனது 3.62% தான் இருந்திருக்கு. ஆனா இந்த முறை இந்த 2024 தேர்தலில் 48.8 லட்சம், கிட்டத்தட்ட 49 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 11.24, கிட்டத்தட்ட 12% ஓட்டுகள் பாஜக தனித்து நின்று வாங்கியிருக்காங்க. அதுவும் 40 தொகுதிகள்ல கிடையாது, அவங்க 22 28 தொகுதிகள்ல மட்டும்தான் நின்னாங்க. அதுல மட்டும் பாத்தீங்கன்னா 11.24% ஓட்டுகள் பாஜக வாங்கியிருக்காங்க. போன முறையை விட இந்த முறை கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாகவே பாஜக வாங்கியிருக்காங்க. அப்படியே காங்கிரஸ் பாத்தீங்கன்னா 2019ல 54 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் ஆனது 12.72, அதாவது 13% ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இந்த முறை 2024ல 46.3 லட்சம் ஓட்டுகள் அவங்க வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதமானது 10.67, கிட்டத்தட்ட 11% ஓட்டுகள் அவங்க வாங்கியிருக்காங்க.
இதுல 2% கம்மியா தான் அவங்க வாங்கியிருக்காங்க. போன முறையை விட இந்த முறை 2% கம்மியான ஓட் ஷேர் தான் அவங்க வாங்கியிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு புரியும் திரு PK அவர்கள் சொல்றது எவ்வளவு உண்மைன்னு. ஆனா இதை எதுவுமே நம்முடைய சோசியல் மீடியால கம்பு சுத்துற தற்கொலை ஊபிஸ்கள் பார்க்காம இதை பத்தி எந்த விதமான நாலேஜும் இல்லாம அந்த அளவு உருட்டிட்டு வரானுங்க. அடுத்து பார்க்க போறது செம்ம ஃபன்னான ஒரு மேட்டர் தான். இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிற ஒரு வடிகட்டின தற்குறி ஊப்பி ஒண்ணு இருக்குது. அது பாத்தீங்கன்னா பேரலை அப்படின்ற ஒரு சேனல்ல நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தது. பேரலை மட்டும் கிடையாது, நிறைய யூடியூப் சேனல்ல அது பேசியிருக்கு. தமிழ்நாட்டுல உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே, நிறைய ப்ரொபகாண்டா சேனல்ஸ்லாம் இருக்கு. முக்கியமா திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பேரலை. அத மாதிரியான யூடியூப் சேனல்ஸ்ல தான் இந்த இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிற இந்த ஒரு வடிகட்டின தற்கொலை ஊப்பி பேசிட்டு இருக்கோம். இந்த இந்திரகுமார் தேரடி இருக்கு இல்லையா, இது எப்ப பார்த்தாலும் பாஜகவுக்கு எதிராக, RSSக்கு எதிராக, பிராமணர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு இந்த சேட்டலைட் சேனல், இந்த மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்ல பாத்தீங்கன்னா இது டிபேட்ல எல்லாம் வந்திருக்கு. சரி, இவன் திமுகவுடைய ஸ்போக் பர்சனா வந்து உட்கார்ந்து பேசுவான்னு நினைச்சா அதான் கிடையாது. இவனை பத்திரிகையாளர்னு சொல்லி நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் இன்ட்ரடியூஸ் பண்ணி உட்கார வச்சிருக்கானுங்க. அடே உத்தம ஊடகவாதிகளா, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கடா, இவன் பத்திரிகைக்காரனா? சொல்லுங்க, இவன் பத்திரிகைக்காரனா? முரசொலி பத்திரிகையை படிக்கிறவனை கூட்டின்னு வந்து இவன் பத்திரிகையாளர்னு சொல்லி உட்கார வைக்கிறீங்களே, முதல்ல நீங்க எல்லாம் பத்திரிகைக்காரர்கள் தானா? இப்படி ஒரு கேள்வி எல்லாருக்கும் கேட்க தானே தோணும். இவன் திமுகக்கு ஓப்பனா முட்டு கொடுத்து பேசின ஏகப்பட்ட வீடியோஸ்கள் யூடியூப்லயே கிடக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவனை பத்திரிகையாளர்னு சொல்லி உட்கார வச்சு பேசுறீங்கன்னு தான் எனக்கு புரியல. அப்ப தமிழகத்துல ஒருத்தர் பத்திரிகையாளர் ஆகணும்னா அவரு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கணும், திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ஜிங் சக் போடணும், சொம்படிக்கணும், ஜால்ரா அடிக்கணும். இத மாதிரியான குவாலிபிகேஷன் இருந்ததுன்னா தமிழகத்துல பத்திரிகையாளர் ஆயிடலாமா? அப்ப இந்த குவாலிபிகேஷன்ல வச்சுட்டு தான் நம்முடைய மாதேஷ் அண்ணன், அப்புறம் இந்த தேவேந்திரன் பழனிசாமி, அப்புறம் இந்த அரவிந்த், அரவைக்காடு அரவிந்த் அக்ஷன், இவன் எல்லாருமே பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாங்களா? இதுல நான் இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில நான் பத்திரிகையாளர் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன். ஏன்னா அவனே சொல்லியிருக்கான், நான் திமுக சொம்பு கிடையாது, திமுக அண்டான்னு, திமுக அண்டான்னு அவனே சொல்லியிருக்கான். சோ நான் அவனை இந்த லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன். சரி, நாம இந்த விவகாரத்துக்கு வரலாம். மாலை முரசுன்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அதுல ஒரு டிபேட் ஒண்ணு நடத்திருந்தாங்க. நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்றார் பாத்தீங்களா, அப்பதான் இந்த ஒரு டிபேட் நடந்தது. அதுல இந்த இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிற இந்த ஒரு தற்குறி ஊப்பி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தது. அப்போ இவன் இந்த யூடியூப் சேனல்ல உட்கார்ந்துகிட்டு, இந்த சோசியல் மீடியால உட்கார்ந்துகிட்டு எப்படிலாம் கத்துவானோ கதறுவானோ, அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்கார்ந்துகிட்டு ஒரு டிபேட்ல உட்கார்ந்துகிட்டு அப்படிதான் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருந்தான். அப்போ நம்முடைய எஸ்.ஜி. சூர்யா இருக்கார் இல்லையா, தமிழக பாஜகவை சேர்ந்த திரு எஸ்.ஜி. சூர்யா, அவரு இந்த இந்திரகுமார் தேரடியை வச்சு செஞ்சிட்டாரு, வச்சு பொல பொலான்னு பொழந்துட்டாரு. இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அதனால திமுக ப்ரொபகண்டா பண்றது இவரோட வேலைங்க.
40 தான் இருக்கு. இல்லையே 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 இல்லையே.
இல்ல இவர் ஜேர்னலிஸ்ட்னா எந்த
இல்லையே.
சரி சரி சரி, இல்ல சூர்யா, தனிப்பட்ட தாக்குதல் வேணாதீங்க, விட்டுருங்க.
ஜேர்னலிஸ்டா இருந்தாரு? திமுக பேச்சாளர், அவ்வளவுதான். திமுக இல்லாதனால பேசுறாரு. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், மக்கள் என்ன கேட்க சொல்றாங்க, நீங்க கமெண்டேட்டர்னு போடுறீங்கல்ல, அது எப்படி 100% கருத்துகள் ஒரு கட்சிக்கு எதிராகவும் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாகவும் ஒரு கமெண்டேட்டரால போட முடியும்?
ம் ம்
நீங்க எடுத்து
அப்ப
சரி,
பாருங்க, எடுத்து
தார்மீக
ரைட்,
பாருங்க.
தார்மீக தார்மீக
நன்றி நன்றி.
வாஜ்பாய் அரசாங்கத்தில்
தார்மீக மானம் இருந்தால் நான் திமுக சார்பு கமெண்டேட்டர்னு சொல்லிட்டு வரணுமா வேண்டாமா?
இரு, இல்ல இல்ல இல்ல, என்னங்க எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்க?
ஏங்க 24 மணி நேரமும் பிஜேபியை குறை சொல்லுவது ஒரு நியூட்ரலா?
என்ன சூர்யா? சரி வெயிட் பண்ணுங்க, சரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, சரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மக்கள் கேட்கறாங்க, பதில் சொல்லுங்க.
ரைட், சரி, மக்கள் பார்க்கிற மக்கள் முடிவு பண்ணுவாங்க, மக்கள் பார்த்து முடிவு பண்ணிப்பாங்க.
அப்படி கேவலமா ஆட்சி நடத்தினா அதை கேவலமா தான் பேசுவோம்.
பணம் வாங்கிட்டு வந்து பேசுறவனுக்கு இதெல்லாம் தேவையா?
இருங்க. என்ன சூர்யா,
என்ன கேவலமான ஆட்சினா யாரு?
நான் பணம்
சூர்யா
இங்க
வாங்கினேன் என்பதை
இருங்க,
ஆட்சி எவ்வளவு
நிரூபித்தால்
சூர்யா சூர்யா இருங்க.
கேவலமா நடக்குது, இங்க எவ்வளவு கேவலமா ஆட்சி நடக்கிறது.
சரி, இந்திரகுமார், சரி விடுங்க விடுங்க
நான் போவே பணம்
ஒரு கருத்து சொல்லியிருக்காங்களா?
விடுங்க விடுங்க, அமைதியா இருங்க, அமைதியா
அவர் கத்தட்டும்.
வேங்க வயலை பத்தி பேசியிருக்காங்களா?
இருங்க.
Let him bark.
Surya சூர்யா சூர்யா, சரி சரி, மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க, மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க.
ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? 24 மணி நேரம் ஒரு கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளரா இருந்துட்டு நீங்க என்ன லட்சணம் பண்ணீங்கன்னா, ஏங்க நான் கேக்குறேங்க, 295 தொகுதி கொடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர வச்சிருக்காங்களா இல்லையா?
சூர்யா சூர்யா கொடுத்திருக்காங்க. Right, wait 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 பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
திமுக எவ்வளவு தடவை ஜெயிச்சிருக்கு? 3 தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கா? திமுக ஜெயிச்சிருக்கா?
சரி சரி, நன்றி நன்றி, விடுங்க விடுங்க.
பதில் சொல்லுங்க. இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, சம்பத் சொல்லுங்க.
அந்த தற்குறி ஊப்பியோட மூஞ்சியை பாத்தீங்களா? அவனால பதிலே பேச முடியல. ஏன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இவன் சரியான முரட்டு முட்டு ஊப்பின்னு. ஆனாலும் தன்னை ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லி எப்படி கூச்சமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கான் பாருங்க. திரு எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவன்கிட்ட பதிலே இல்லை. மூஞ்சி சுருங்கி போன பலூன் மாதிரி ஆயிட்டு இருக்கே தவிர அவனால பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல. இந்த அவமானம் உனக்கு தேவைதானா சொல்லு? உனக்கு இந்த அவமானம் தேவைதானா? சத்தாலும் இந்த தற்குறி உப்பி இந்த ஒரு தரமான சம்பவத்தை மறக்கவே மாட்டான். சோத்துல உப்பு போட்டு திங்கிற எவனும் இவன மாதிரி எல்லாம் புழுக மாட்டாங்க. எப்படி பச்சையா புழுகுறான் பாருங்க, பச்சையா போய் சொல்றான். இதுல காமெடி என்னன்னா, நம்முடைய எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் இவன் திமுக காரன், இவன் திமுக புரபகாண்டாவா கொண்டு போறவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நெறியாளர்ல அவரு நடுவுல பூந்து இது மாதிரி தனி மனித தாக்குதல் எல்லாம் பண்ணாதீங்க அப்படி மாதிரி சொல்றாரு. இல்ல எனக்கு புரியல, அது எப்படி தனி மனித தாக்குதலா இது இருக்கும்? திமுக காரர் அப்படின்னு சொல்றது எப்படி தனி மனித தாக்குதலா இருக்கும்? நீங்க திமுக காரருங்க அப்படின்னு சொல்றது என்ன கெட்ட வார்த்தையா? தெரியாம கேக்குறேன், அது என்ன கொச்சையான வார்த்தையா? அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க திமுக காரன்னு சொன்னதை தனி மனித தாக்குதல்னு சொல்வீங்க? என்ன நெறியாளர் சார், நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றீங்களா? இந்த இந்திரகுமார் தேரடி மாதிரி பல மாறுவேஷம் போட்ட தற்குறி ஊப்பிகள் இங்க சுத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. தன்னை பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறானுங்க, தன்னை அரசு விமர்சகர்கள்னு சொல்லிக்கிறானுங்க. இவ்வளவு வேலைகளை பார்த்துட்டோம், அந்த மாறு வேஷத்துல மண்டல இருந்த கொண்டைய மறைக்காம விட்டுட்டானுங்க. அதாவது இந்த திமுக ஆதரவு, திமுகவிற்கு முட்டு கொடுத்து பேசுறது, இது மாதிரியான விஷயங்களா இருக்கும் இல்லையா? இது எல்லாத்தையுமே அவனுங்க பொது தளத்துலதான் பேசுறானுங்க. பல யூடியூப் சேனல்ல பேசுறானுங்க, அவனுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல பேசுறானுங்க. இது எதுவுமே மறைக்கல அவனுங்க, ஓகேங்களா? இது எல்லாமே அவைலபிளா தான் இருக்கு, பப்ளிக் டொமைன்ல தான் இருக்கு, பப்ளிக்ல தான் இருக்கு. ஆனாலும் இத மாதிரியான டிபேட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது தன்னை பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறாங்க, தன்னை அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லிக்கிறாங்க.
ஏன்டா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காதாடா? பொய் சொன்னாலும் பொறுத்து சொல்லுங்கடா தற்குறி ஊப்பிகளா. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மக்களவை தேர்தலில் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திமுகவும் அதிமுகவும் பயங்கரமா ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்திருக்காங்க. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட வேலை பார்த்திருக்காங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் தோத்தாரு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. வெளியில திமுகவும் அதிமுகவும் எலியும் புரியும் மாதிரி சண்டை போட்டுக்க வேண்டியது, ஆனா உள்ளுக்குள்ள பங்காளிகள் மாதிரி ஒன்னா இருக்க வேண்டியது. இப்படி எல்லாம் இவங்க இருக்கிறதுனாலதான் அதிமுக இன்னைக்கு இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கு. மேலும் இது குறித்து நம்முடைய பாண்டே அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருங்க.
அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணுமானா ஆமா, ஜெயிச்சாதான் ஜெயிக்கிற நத்திங் லெஸ் தேன் விக்டரி, ரைட்டுங்களா?
ஏன் சார் அவர் தோக்குறதுக்கான காரணம் அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? எந்த இடத்துல அது மிஸ் ஆச்சு?
யாரும் தப்பு பண்ணல. திமுக அதிமுக நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டாங்க.
லோக்கல்ல அந்த
ஆமா, நான் என்ன கேள்விப்பட்டேன், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, திமுக தான் ஜெயிக்க போகுது, அதிமுக மூணாவது இடம். இது திடம். கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு 13 இடங்கள்ல அதிமுக மூன்றாவது இடம். மறந்துடக்கூடாது இந்த தேர்தலில். பாஜக என்ன செய்ததுன்னு கேட்குறீங்களா, அதுக்கு பதில் 40 தொகுதியில புதுச்சேரி உள்பட தருமபுரி, கோயம்புத்தூர் எல்லாம் சேர்த்து 13 தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம். மூன்றாவது இடம் போற கட்சி அது. ஜெயலலிதா இருந்தா விட்டுருப்பாங்களா? புரியுங்களா? அப்ப பிஜேபி கூட்டணி என்ன செஞ்சதுன்னா இதுதான் செஞ்சது. 33% 40ல 13 காலி, மூணாவது இடம், ரைட்? அப்ப எவ்வளவு பெரிய வேலை பண்ணிருக்கான்னு பாருங்க. அப்ப what I was told in Coimbatore, DMK வந்து ஏடிஎம் கிட்ட சொல்லுது, எப்படி நீ மூணாவது இடம், அவர் ரெண்டாவது இடம், நான் ஜெயிக்க போறேன், எனக்கும் அவருக்கு தான் போட்டி. இப்ப நான் ஜெயிச்சா அடுத்த முறை நீ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க ஜெயிச்சா ஒரு தடவை கூட விட மாட்டாங்க. அதுதான் இந்தியா முழுக்க ஹிஸ்டரி, சரிங்களா? அவங்க ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கன்னா அது சாமானியம் விட மாட்டாங்க.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் டாப் லெவல்லையா இல்லை அங்கே லோக்கல்ல கேண்டிடேட்ஸ் குள்ளேயா?
நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இது, நான் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்னே சொல்லலை.
அதாவது இது பாண்டே அவர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அம்மா பாண்டே அவர்கள் நடக்கிற இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அவர் இப்படி புரிஞ்சுக்கிறதா அவர் சொல்றாரு. உண்மைதான், பாண்டே அவர்கள் கடைசியா சொன்ன அந்த ஒரு மேட்டர் ஆனது உண்மைதான். பாஜக ஒரு இடத்துல வின் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவு சலீசா அவங்க அந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டாங்க. தொடர்ந்து அவங்க வின் பண்ணிட்டே தான் இருப்பாங்க, தொடர்ந்து அவங்க ஆட்சி அமைச்சிட்டே தான் இருப்பாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த மக்களவை தேர்தலில் பாஜக வின் பண்ணிருக்கு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்திருக்காரு. நேரு அவர்களுக்கு அடுத்தபடியாக மோடி அவர்கள் தான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டியிருக்காரு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா பேண்டமிக்கு அப்புறமா, இந்த கொரோனான்ற அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா உலகத்துல வேற எந்த நாட்டிலுமே தொடர்ந்து ஏற்கனவே இருந்த கட்சியானது மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வரவே இல்லை. ஆனா பாஜக மட்டும்தான் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதுவும் மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இது சாதாரணமான விஷயமே கிடையாது. அண்ட் ஆல்சோ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். இந்த சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் இந்த தேர்தல் நேரங்கள்ல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தான். திமுகவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து அண்ணாமலை அவர்களை வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி டம்மி வேட்பாளர்களை அவங்க போட்டிருக்காங்க. அதாவது அதிமுகவுடைய வேட்பாளர் டம்மி வேட்பாளர், திமுக வேட்பாளர் டம்மி வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் சொல்லியிருந்தான். அது உண்மையா? கிடையாது, அது உண்மையே கிடையாது. சாட்டை துரைமுருகன் மட்டும் கிடையாதுங்க, இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னா திமுக மற்றும் அதிமுக இவங்க பாஜகவுடைய வளர்ச்சியில அதிகப்படியான கவனத்தை செலுத்துறாங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் வின் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்க இறங்கி வேலை பாக்குறாங்க. அதனாலதான் டம்மி வேட்பாளர்களா அவங்க போடுறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது உண்மையே கிடையாது. அப்போ அதை மாதிரிலாம் பேசின இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திமுக சூப்பரா அரசியல் பண்ணிருக்காங்க, சரியான வேட்பாளரை நிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே உல்டாவா மாத்தி பேசுறானுங்க. ஏண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக அண்ணாமலை அவர்களை வெற்றி பெற வைக்கணும்னு திமுக அதிமுக வேலை பார்க்குதுன்னு சொன்ன நீ இப்ப என்ன சொல்ற? அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக சூப்பரா திமுக வேலை பார்த்திருக்கு, பயங்கரமா அவங்க அரசியல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாத்தி பேசுற. உன்னெல்லாம் திருச்சி சூர்யா சிவானை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல தப்பே கிடையாதுடா. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். முக்கியமா கடைசி செய்தியானது நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. திமுகவிற்கு ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா அதை பார்த்தே ஆகணும். 40க்கு 40 வின் பண்ணாங்க பாருங்க. வின் பண்றதுக்கு காரணமா இருந்த மக்கள் அவங்க கண்டிப்பா இந்த கடைசி செய்தியை பார்த்தே ஆகணும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க, மத்திய அமைச்சர்களின் இலாக்காக்கள், அதாவது பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு எந்தெந்த முக்கியமான இலாக்காக்கள் ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறத செய்தி தான் இது. அமித்ஷா அவர்களுக்கு உள்துறை, ஆல்ரெடி அவர் உள்துறையில தான் இருந்தாரு, இப்போ அவர் உள்துறையில தான் இருக்காரு. திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை, JP நட்டாவிற்கு சுகாதாரத்துறை. அப்போ அவரு தேசிய தலைவர் இல்ல போல, வேற யார போட போறாங்கன்னு பார்ப்போம். நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நிதித்துறை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த முறையும் நிதித்துறையில தான் இருந்தாங்க, இந்த முறையும் அவங்க பினான்ஸ்ல தான் இருக்காங்க. திரு நிதின் கட்கரி அவர்கள் தரைவழி போக்குவரத்து துறை, அதே துறை தான் இந்த முறையும் இருக்காரு. தர்மேந்திர பிரதான் கல்வித்துறையில இருக்காரு. ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறையில இருக்காரு. கடந்த முறையும் ஜெய்சங்கர் அவர்கள் இதே துறையில தான் இருந்தாரு. மனோகர் லால் கட்டார் இவர் வீட்டு வசதி துறையில இருக்காரு. சிவராஜ் சிங் சௌஹான் வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி துறையில இருக்காரு. திரு சிவராஜ் சிங் சௌஹான் இருக்கார் இல்லையா, இவரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு. இவரு பயங்கரமான வேலை பார்த்திருக்காரு, சும்மா சொல்லக்கூடாதுங்க, இறங்கி வேலை பார்த்திருக்காரு. பாஜக பல இடங்கள்ல வின் பண்றதுக்கு, முக்கியமா இந்த மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள்ல வின் பண்றதுக்கு இவரு தான் முழுக்க முழுக்க காரணம். இந்த இடத்துல கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். சூர்யா ஜேவியர் அப்படிங்கிற ஒரு தற்குறி ஒருத்தர் இருக்கான், பூமர் தற்குறி. இவனை பத்தி நாம நிறைய பார்த்திருப்போம். இவனுக்கு சொல்வின் செல்வர் சொல்லிட்டு சம்திங் இது ஒரு அவார்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. அவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தான் பாருங்க. உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருக்கக்கூடாது, சந்திரபாபு நாயுடு நிபந்தனை ஒன்று, நிபந்தனைகள் தொடரும். அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த என்டிஏலே இருக்கணும்னா அவர் ஒரு சில நிபந்தனைகளா போட்டிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு நிபந்தனை என்னன்னா, அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவரு உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அப்படின்னுட்டு இந்த சூர்யா ஜேவியர் பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தான். ஆனா இந்த முறை நம்முடைய அமித்ஷா அவர்கள் தான் உள்துறை அமைச்சரா இருக்காரு. நிறைய பேர் இந்த முறை சொன்ன விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இவங்க முக்கியமான துறைகள்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கு பாஜக கொடுத்தே ஆகணும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க, முக்கியமான துறைகள்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்களே தான் வச்சுப்போம், நாங்க சொல்லக்கூடிய ஆட்கள் தான் அந்த துறையினுடைய அமைச்சரா இருப்பாங்கன்னு அவங்க கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்க.
ஆனாலும் இங்க இந்த சூர்யா சேவியர் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இத மாதிரி எல்லாம் நிபந்தனைகள் அவங்க வைக்கிறாங்க, அதை மாதிரியான நிபந்தனைகள்லாம் வைக்கிறாங்க, அந்த நிபந்தனையை பாஜக ஏத்துக்கலன்னா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில போய் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவனுங்களால எவ்வளோ பரப்ப முடியுமோ அவ்வளோ அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தானுங்க. அடுத்ததாக இதை பாருங்க, முதல் கையெழுத்து. மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்ற மோடி இன்று பிரதமர் அலுவலகம் சென்று விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 வழங்கும் கிசான் நிதி திட்டத்தின் கீழ் 17வது தவணை தொகையாக ரூபாய் 2000 விடுவிக்கும் கோப்பில் முதல் கையெழுத்திட்டார். 9.3 கோடி விவசாயிகளுக்கு சென்று சேரும் வகையில் மொத்தம் 20,000 கோடி விடுவிக்கப்பட்டது. நம்முடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற உடனே அவர் போட்ட முதல் கையெழுத்து விவசாயிகளுக்காக போட்டிருக்காரு. அவர் சொன்ன அந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க, மாநிலங்களுக்கு 1,39,750 கோடி ரூபாய் நிதி பகிர்வு வழங்கியது மத்திய அரசு. மாநிலங்களுக்கு 1,39,750 கோடி ரூபாய் நிதி பகிர்வை வழங்கியது மத்திய அரசு. தமிழகத்துக்கு 5,700 கோடி ரூபாய் மத்திய நிதி அமைச்சகம் அறிவிப்பு. அதாவது இவங்க பதவி ஏற்றதுக்கு அப்புறமா இவ்வளோ லட்சம் கோடிய நிதி பகிர்வா கொடுத்துருக்காங்க. தமிழகத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5,700 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. கடைசியாக இந்த திமுகவிற்கு ஓட்டு போட்டவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய செய்தி தான் இந்த செய்தி. 40க்கு 40 திமுகவை வெற்றி அடைய வச்சீங்க இல்லையா? சோ இதையும் சேர்த்து நீங்க கொண்டாடுங்க. புதிய மின் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. யூனிட்டுகள் 100, தற்போதைய கட்டணம் 0. அதாவது 100 யூனிட் இருந்ததுன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லே கிடையாது. 200 யூனிட்டா ஆகும்போது இப்ப பாத்தீங்கன்னா அந்த 200 யூனிட்டுக்கு 170 ரூபாய் வாங்குறாங்க. ஆனா புதிய கட்டணம் பாத்தீங்கன்னா 225 ரூபாய், அதாவது 55 ரூபாய் ஏத்திருக்காங்க. 300 யூனிட்டுக்கு இப்ப இருக்கிற கட்டணம் 530 ரூபாய். ஆனா புதிய கட்டணம் பாத்தீங்கன்னா 675 ரூபாய், 145 ரூபாய் உயர்ந்திருக்கு. 400 யூனிட்டுக்கு 830 ரூபாய், இப்போ 830 ரூபாய் வாங்குறாங்க. புதிய கட்டணம் அப்படிங்கிறது 1125 ரூபாய், அதாவது 295 ரூபாய் உயர்த்திருக்காங்க. 500 யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட 1130 ரூபாய் இப்போ வாங்குறாங்க. ஆனா புதிய கட்டணம் பாத்தீங்கன்னா 1725 ரூபாய், 595 ரூபாய் உயர்த்திருக்கிறாங்க. திமுகவிற்கு ஓட்டு போட்ட மக்கள் இதையும் சேர்த்து என்ஜாய் பண்ணுங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.